Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் கேம் விளாண்டு எப்படி Dogecoin earning பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணால் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் உங்கள் யூசர் நேமே என்ட்ரு பண்ணுங்கள். இதில் உங்கள் இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்ட் ரீஎன்ட்ரு பண்ணுங்கள். ரெஃபரல் கோடு வந்து ஆப்ஷன் தான், அது யாரும் என்ட்ரு பண்ண வேண்டாம். ஐநாட் ரோபோவை டிக் பண்ணுங்கள். கீழே சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்ட். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்களா, அது கீழே வெரிஃபிகேஷன் இமெயில் ஐடின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வரும், அதை கிளிக் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. இப்போ டேஷ்போர்டு வந்துவிடுங்க. உங்கள் இமெயில் ஐடியை வெரிஃபிகேஷன் பண்ணணுன்னா இதில் உங்களுக்கு ஒரு போனஸ் பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஒரு 10 கிளைம் கொடுப்பாங்க. லக் இருந்தால் உங்களுக்கு இதில் எதுனாலும் விடலாம், எந்த அமௌண்ட்னாலும் விடலாம். ஆனால் எனக்கு 10மே இந்த சின்ன அமௌண்ட்டு தான் விழுந்தது. இப்போ இதில் அவர் ஃபாஸ்ட்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த ஃபாஸ்ட் வந்து 1 ஹவருக்கு ஒருக்கா கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐநாட் ரோபோ டிக் பண்ணுறேன்னா கீழே ரிவார்டுன்னு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். அமௌண்ட் எனக்கு கிளைம் ஆகிட்டு மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் இப்போ இதில் வந்து 3வது லெவலில் இருக்கேன். எனக்கு 1 ஹவருக்கு ஒருக்கா கிளைம் பண்ண இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த அமௌண்ட்டு தான் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் 2வது லெவல் வந்து அப்புறம் 3வது லெவல் வரணும். இப்போ 3வது லெவலில் எனக்கு நான் நேற்று ஆக்டிவேஷன் பண்ணேன், அதனால் எனக்கு 24 மணி நேரத்துக்கு எனக்கு எவ்வளோ போனஸ் கொடுக்காங்களோ அதில் 2% கொடுப்பாங்க. இப்போ 0.005னா எனக்கு 0.01 கொடுப்பாங்க.
நீங்கள் இந்த லெவலை ரீச் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் கேம் விளாண்டு தான் ரீச் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்துக்கலாம் ஒவ்வொரு ஆப்ஷனாக. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் கேமையும் விட்ராலையும் கடைசியில் பார்ப்போம். டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் டெபாசிட் பண்ணுறதுக்கு வேலட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அது கீழே ஃபார்கோடு கொடுத்துருக்காங்க. ரெண்டை யூஸ் பண்ணியும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இதில் இவங்க மினிமம் அமௌண்ட் எதுவுமே மென்ஷன் பண்ணல, அதனால் நீங்கள் 1 டாட் காயின்லேருந்து எவ்வளோ நாளும் டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே 2FAன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த சைட்லேயும் நீங்கள் அத்தன்டிகேஷன் பண்ணால் மட்டும் தான் விட்ரால் எடுக்க முடியும். அதுக்கு இவங்க இதில் ஃபார்கோட் கொடுத்துருக்காங்க. நான் எப்படி அத்தன்டிகேஷன் பண்ணேன்னா இந்த ஃபார்கோடை ஒரு செல்லில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டா கூகுள் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ கூகுள் அத்தன்டிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிறேன். கூகுள் அத்தன்டிகேஷன் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். வீடியோவில் வந்து இது பிளாங்காக தான் காமிக்கும். மற்ற அத்தன்டிகேஷன் எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு நாலாவதாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி இதில் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே கேட்கும், ஸ்கேன் your QR கோடுன்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேறு செல்லில் ஃபோட்டோ எடுத்துருப்பீங்கல்ல, அந்த QR இதில் ஸ்கேன் பண்ணிக்கிடுங்க. ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் பேஜில் ஆட் ஆயிரும். ஃப்ரண்ட் பேஜில் ஆட் ஆகிட்டு சைடில் சின்ன டைமிங் ஒன்று சுற்றுன மாதிரி சுற்றும். அதுக்கு நேராக கோடு இருக்கும், அந்த கோடை காப்பி பண்ணிக்கிடுங்க. கூகுள் அத்தன்டிகேஷன் வந்து நிறைய சைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த சைட்டில் வந்து நம்ம எந்த சைட்டை லிங்க் பண்ணியிருக்கோம் அந்த சைட்டோட நேம் மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. இதை இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த கோடு வந்து காப்பி ஆயிரும். இப்போ நம்ம ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். அதில் கீழே அந்த கோடு கேட்டிருப்பாங்களா, அந்த கீழே அந்த கோடை அப்படியே டைப் பண்ணுங்கள். இப்போ எனக்கு தப்பு எரன்னு காமிச்சிட்டு நான் இப்போ மறுபடியும் எடுத்துக்கிறேன். அந்த டைமிங் முடிஞ்சிருக்கும், அதனால் எரன்னு காமிக்குது எனக்கு.
இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு அந்த டைமிங் முடிஞ்சிட்டுனா உங்களுக்கு வந்து எரர்னு காமிச்சிரும். இப்போ எனக்கு அப்செட் பண்ணிட்டாங்க. இப்போ ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். ரெஃபரல் கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணால் அவங்க எப்படி கமிஷன் கொடுப்பேன்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் எதுவும் ரெஃபரல் பண்ணல, அதனால் எனக்கு எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது. இதில் உங்கள் ரெஃபரல் ஐடி கொடுத்துருப்பாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதை யூஸ் பண்ணி ரெஃபரல் பண்ணிக்கலாம். அது மூலமாக நீங்கள் ஏர்னிங் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். காண்டாக்ட் கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த சைட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் மெயில் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. உங்கள் மெயில் ஐடியை இதில் என்ட்ரு பண்ணிடுங்க. சப்ஜெக்ட்னா உங்களுக்கு விட்ராலில் பிரச்சனையா எதில் பிரச்சனைனா அதை என்ட்ரு பண்ணிக்கிடுங்க. கீழே என்ன ஃபால்ட்டோ அதை என்ட்ரு பண்ணி மெயிலில் அனுப்பிச்சிருங்க, அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. மேலே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம ஒரு 48 ஹவருக்குள்ளே அவங்க ரிப்ளை பண்ணுவேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்கள் ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கேமை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஒரு 12 கேம் கொடுத்துருப்பாங்க. இது மூலிமா நம்ம ஏர்னிங் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கேம் மட்டும் லாஸ்ட்டில் பார்க்கலாம், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ ரெண்டாவது கேமை கிளிக் பண்ணுங்கள். இது மூலம் பெட் கட்டி ஸ்பின் பண்ணி ஏர்னிங் பண்ணிக்கலாம். மேலே இதில் நேர்கோட்டில் ஒரே ஆப்ஷன் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். இப்போ எனக்கு 10,000 சதவீதம் டாட் காயினில் பெட் ஆகிருக்கு. மினிமம் பெட்டே அவ்வளோதான். இப்போ ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். நான் இப்போ இதில் தோற்றுட்டேன், அதனால் எனக்கு வந்து 10,000 சதவீதம் லாஸ் ஆகிட்டு. இப்படி தான் இதை ஸ்பின் பண்ணணும். இப்போ ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ மூணாவது கேமை கிளிக் பண்ணுங்கள். இதுவும் அதே மாதிரி தான். நம்மளுக்கு 10,000 சதவீதம் வந்து பெட்டாக கட்டிடுவாங்க. மினிமம் பெட்டே அவ்வளோதான். நம்ம மேலே என்ட்ரு பண்ணோம், எந்த அமௌண்ட் என்ட்ரு பண்ணோம் அந்த அமௌண்ட் வந்துட்டுனா நம்ம பெட்டில் ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். இதோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. இப்போ உங்கள் ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் நாலாவது கொடுத்துருக்காங்க, அந்த கேமை கிளிக் பண்ணுங்கள்.
இது வந்து இதில் உங்களுக்கு 10,000 சதவீதம் வந்து மினிமம் பெட்டு அதிலாவே கட்டிடுவாங்க. இதில் உங்களுக்கு 3 மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இதில் ஒரு சின்ன ஏரோ இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் கீழே எத்தனை பாம்புனாலும் நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக செட் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும், கம்மியாக செட் பண்ணால் ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும். இப்போ நான் 3 கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ பெட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு நான் இதை ஒவ்வொன்றா திறக்கிறேன். டைமண்ட் வந்தால் நம்மளுக்கு வந்து சதசி ஆட் ஆகிட்டே இருக்கும். பாம்பு வந்துட்டால் நம்ம தோற்றுருவோம். 3 பாம்பு நான் வச்சுருக்கேன். பாம்பு வந்துட்டு நான் தோற்றுட்டேன். நான் 1000 சதசி பெட் கட்டி கம்மியாக தான் ஜெயிச்சிருக்கேன். அதனால் எனக்கு ப்ராஃபிட் வரல. இந்த கேமை வந்து இப்படி தான் விளாட முடியும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ உங்கள் ரைட் சைடு மேலே த்ரீ கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இதில் எனக்கு 5வது கேம், 6வது கேம், 7வது கேம் எப்படி விளாடணும்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். 8வது கேமை கிளிக் பண்ணுங்கள். இதை நம்ம பெட் கட்டி இந்த ஸ்பின் நம்ம எதில் ஸ்கோர் பண்ணுறோமோ அது கரெக்டாக வந்துட்டுனா நம்ம ஜெயிச்சிட்டுன்னு அர்த்தம். இந்த விளையாட்டும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். 9வது கேமை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து நம்மளுக்கு இது கொஞ்சம் ஈஸியான கேம் தான். இது நம்மளுக்கு 10,000 சதவீதம் பெட் கட்டியிருக்காங்க. இப்போ நான் ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். 0வில் வந்தால் நம்மளுக்கு 10,000 சதவீதம் வந்து லாஸ் ஆகிட்டு மறுபடியும் நான் ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். இப்போது 3x வந்துச்சுன்னா 10,000 சதவீதம் நம்ம பெட் கட்டியிருக்கோம். 30,000 சதவீதம் அவங்க கொடுப்பாங்க. நம்ம வந்து பெட்டில் ஜெயிச்சிட்டோம். ப்ராஃபிட் அப்படி தான் பார்க்கணும் இதில். இப்போ இந்த அமௌண்ட் வந்துருந்துன்னா நம்மளுக்கு 1.5%. நம்ம 10,000 பெட் கட்டியிருந்தால் அதில் 1.5 15,000 சதவீதம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த கேமை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ 10வது கேமை கிளிக் பண்ணுங்கள். இந்த கேமு கொஞ்சம் ஈஸியான கேம் தான். இதில் 10,000 சதவீதம் வந்து கீழே பெட் கட்டிட்டாங்க. இந்த கேமில் வந்து நம்மளுக்கு லக் இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். இதில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ பெட்டை கிளிக் பண்ணுறேன். பால் மேலேருந்து வந்து எதில் விழுதுன்னு பார்க்கணும். இப்போ 1xல் விழுந்தால் நம்மளுக்கு போட்ட அமௌண்ட் மட்டும் தான் கிடைக்கும். 0.5 போட்டிருக்காங்களா, அதில் விழுந்துட்டால் நம்மளுக்கு வந்து நம்ம 10,000 சதவீதம் பெட் கட்டியிருந்தால் அதில் 5,000 மட்டும் தான் கிடைக்கும். இந்த லாஸ்ட்டில் 9xன்னு போட்டிருக்காங்களா, அதில் நம்ம பால் வந்து விழுந்துட்டுனா நம்ம 10,000 சதவீதம் கட்டினா 90,000 சதவீதம் நம்மளுக்கு ரீஃபண்ட் வரும்.
இதுவும் சூப்பரான கேம். ஆனால் இது வந்து லக் இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். இதுவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ 11வது கேமை கிளிக் பண்ணுங்கள். இந்த கேமும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். லக் இருந்தால் மட்டும் தான் இந்த கேம் ஜெயிக்க முடியும். இப்போ எனக்கு 10,000 சதவீதம் வந்து பெட் கட்டியிருக்கு. நான் பெட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ 2xக்கு மேலே வந்தால் நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். எனக்கு போட்ட அமௌண்ட் டபுளாக கிடைக்கும். 2xக்கு உள்ளே தான் நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். ரெண்டு ஆட்டம் தோத்துட்டேன்னா மூணாவது ஆட்டம் நான் ஜெயிச்சிட்டேன். 2xக்கு மேலே வந்துட்டு நம்ம 10,000 சதவீதம் போட்டால் அவங்க 20,000 சதவீதம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த மேலே 2xன்னு கொடுக்காங்களோ அதை நம்மளே செட் பண்ணிக்கலாம். இந்த கேமை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரைட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட் கேம் 12வது கேமை கிளிக் பண்ணுங்கள். இந்த கேம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கேம் விளாட்றோம் அதே மாதிரி தான். நம்ம 10,000 சதவீதம் பெட் கட்டுறோம். நம்ம ஜெயிச்சா நம்மளுக்கு 10,000 சதவீதம் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போ கீழே ரோலை கிளிக் பண்ணுறேன். நான் தோற்றுட்டேன். ரெட்டில் வந்தால் தோற்றுட்டேன். அதுக்கு வந்து நம்ம ஒரு சைடு தான் ரெட் அண்ட் க்ரீன் பெட் கட்ட முடியும். இதுக்கு வந்து நம்ம எப்படினாலும் அட்ஜஸ்ட் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஏரோ மார்க் நம்ம எங்கே வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. நம்ம மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணுறேன். நான் க்ரீன் வந்தால் ஜெயிச்சிட்டேன். இப்போ நான் ரிஸ்க்கு எனக்கு கம்மியாக இருக்குது, அதனால் பேமெண்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருந்தால் பேமெண்ட் அதிகமாக கிடைக்கும். இந்த கேமும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கேமை கிளிக் பண்ணுங்கள். இந்த கேம் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதுலேயே ஒரு சூப்பரான கேம். இந்த கேமில் விளையாண்டு தான் நான் 15 டாட் காயின் வந்து ஏர்னிங் பண்ணேன். இந்த கேமில் வந்து நம்ம 10,000 சதவீதம் பெட் கட்டியிருக்கோம். ஜெயிச்சா 10,000 சதவீதம் நம்மளுக்கு கிடைக்கும். கீழே இதில் கேண்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த கேண்டில் 50% ஜெயிச்சா 50% தோத்தா. ரெட்டில் விழுந்தால் நம்ம தோத்துட்டோம், க்ரீனில் விழுந்தால் நம்ம ஜெயிச்சிட்டோம். இப்போ நான் ரோலை கிளிக் பண்ணுறேன். க்ரீனில் வந்துட்டு நான் ஜெயிச்சிட்டேன். மறுபடியும் கிளிக் பண்ணுறேன். ரெட்டில் வந்துட்டால் நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். ரெண்டாட்டம் எனக்கு ரெட்டில் வந்திருக்கு. மூணாவது ஆட்டையும் ரெட்டில் வந்திருக்கு. எனக்கு நாலாவது ஆட்டையும் ரெட்டில் வந்திருக்கு. நான் இப்போ 10,000 சதவீதத்துலேருந்து அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 8,000 சதவீதம் நான் பெட் கட்டுறேன்.
இப்பவும் நான் தோற்றுட்டேன். பெட்டை அப்படியே நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ எனக்கு 8000 சதவீதம் வந்து லாஸ் ஆகிட்டு, அதனால் நான் இப்போ டபுளாக கட்டியிருக்கேன். இப்போ க்ரீனுக்கு, ஏன்னா 5 ஆட்டம் அங்கே சுற்றிட்டுனா அடுத்த ஆட்டம் கண்டிப்பாக க்ரீனுக்கு வரோம்னு நம்பலாம் நம்ம. அதனால் நான் அமௌண்ட் பெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கட்டியிருக்கேன். நான் ப்ராஃபிட் பார்த்துருவேன். இப்போ ரோலை கிளிக் பண்ணுறேன். க்ரீனுக்கு வந்துட்டு நான் நினச்ச மாதிரியே போட்ட அமௌண்ட்டுக்கு மேலேயே நான் ஏர்னிங் பண்ணிட்டேன். மறுபடியும் அதே அமௌண்ட்டில் வச்சு நான் ரோலை கிளிக் பண்ணுறேன். ரெண்டாட்டம் நான் ஜெயிச்சிட்டேன். இப்படி தான் நம்ம ஏர்னிங் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பெட் அமௌண்ட்டை ரொம்ப கம்மியாக கட்டுங்க. கட்டிட்டு ரோலை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெட்லேயே உங்களுக்கு 4 ஆட்டம் 5 ஆட்டம் ரெட்லேயே சுற்றிட்டுனா கண்டிப்பாக 6வது 7வது ஆட்டம் வந்து உங்களுக்கு வந்து க்ரீனுக்கு அது வந்து தான் ஆகணும். அதனால் நீங்கள் அப்படி பெட் கட்டலாம். அதுக்குன்னு உங்கள் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையும் பெட் கட்டாங்க. உங்களுக்கு இப்போ 1 டாட் காயின் இருந்துச்சுன்னா 0.1 டாட் காயின் பெட் கட்டுங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த ஆட்டம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நீங்கள் அது தோற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு 0.9 தான் இருக்கும். நீங்கள் அப்போது ஒரு 2 கட்டலாம். உங்களுக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்க கிடைக்க தான் நீங்கள் இதில் ஏர்னிங் பண்ண முடியும். அந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதில் ஜெயிக்கலாம். நான் அப்படி தான் 15 டாட் காயினையும் ஜெயித்தேன். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ விட்ரால் கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் மினிமம் விட்ரால் வந்து 10 டாட் காயின். இவங்க 10 டாட் காயின் நம்ம விட்ரால் எடுக்கிறதுக்கு 1.5 டாட் காயின் வந்து பீஸாக பிடிக்கிறாங்க. இப்போ நான் என் ட்ரஸ்ட் வேலெட்டை தான் விட்ரால் எடுக்க போகிறேன். என் ட்ரஸ்ட் வேலெட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். என் ட்ரஸ்ட் வேலெட்டில் இப்போ 23 டாட் காயின் இருக்குது. இப்போ இதுலேருந்து வேலட் அட்ரஸ் எடுத்துக்கிறேன். காப்பி பண்ணியாச்சு வேலட் அட்ரஸை. இப்போ இந்த சைட்டில் வேலட் அட்ரஸ் காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அமௌண்ட் என்ட்ரு பண்ணுறேன். கீழே இதில் இப்போது TFA கோடுன்னு போட்டுருக்காங்களா, அதுதான் ஆத்தர்கேஷன் கோடு. இப்போ கூகுள் ஆத்தர்கேஷன் ஓப்பன் பண்ணி என் கோடை காப்பி பண்ணிக்கிறேன். அந்த கோடையும் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண கோடை இதில் என்ட்ரு பண்ணிக்கிறேன். I not robot tick பண்ணுறேன். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். விட்ரால் சக்சஸ் பண்ணி மென்ஷன் பண்ணிட்டாங்க மேலே. அப்படியே இதில் கீழே ஸ்கோர் பண்ணுவோம். இதில் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரியில் எனக்கு பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியும் இவங்க ஒரு 1 ஹவர் கழிச்சு தான் விட்ரால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விட்ரால் கொடுத்துட்டாங்க. இதில் எனக்கு ஹிஸ்ட்ரியில் பெண்டிங்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. மேலே எனக்கு பேலன்ஸும் 15 டாட் காயின் இருந்து இப்போ 5 தான் இருக்குது. நம்ம இப்போ ட்ரஸ்ட் வேலெட்டை செக் பண்ணிடலாம்.
நம்ம 10 டாஜ் காயின் வந்து விட்ரால் கொடுத்துருந்தோம். அங்கே பீஸ் போக 8.5 டாட் காயின் வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஏர்னிங் செட். கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாதவங்க ஏர்னிங் பண்ணுங்கள். நான் சொன்ன மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சி அது மூலயமா ட்ரை பண்ணி நீங்கள் ஏர்னிங் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக இது வந்து சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாதவங்க ஏர்னிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.